வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது மக்களே. இந்த 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது? உதயநிதி, அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் எப்படி வந்தது? யாருக்கு சொந்தமானது? இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் யார் யார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அரசியல் நியூஸ் என்ன, அரசியல் அப்டேட் என்ன அப்படின்றத தெளிவும் டெய்லியும் தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சற்று முன் 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் உதயநிதி, அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் அவருடைய ரகசிய அறையில் வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சோதனையில் 6000 கோடிக்கும் மேற்பட்ட போதைப் பொருள்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது மக்களே. இதை அதிரடியாக அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. இந்த 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, இங்கு எப்படி வந்தது, இதற்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அமலாக்கத்துறை கேள்வி மேலே கேள்வி சரமாரியாக கேட்டுட்ருக்க, இதற்கு அதிரடியாக உதயநிதி அவர்கள் ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடையது தான் இந்த 6000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் என்றும் அதிரடியாக ஒரு பதிலை சொல்லிவிட்டார் உதயநிதி அவர்கள். தற்போது அவரை மாட்டிவிட்டார் என்பது உறுதியாகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இவர் வீட்டில், அதாவது இவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் இருந்த குற்றத்திற்காக இவரையும் கைது செய்வதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நம்ம அப்டேட் கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் பல அமைச்சர்கள் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் கருப்பு பணமும் ரகசிய அறையில் சிக்கியிருக்கிறது. அதற்கான மதிப்பும் இன்னும் மதிப்பிடவில்லை. ஸோ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது கருப்பு பணம் இன்னும் பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக கட்டுக்கட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அது நம்ம கணக்கில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளோன்றதை. அதையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த 6000 கோடியும் சிக்கிவிட்டது மக்களே, அது உறுதியாகிவிட்டது. இதுதான் இந்த வீடியோவில் அப்டேட் கொடுக்கறது. அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான வீடியோ, முக்கியமான அரசியல் அப்டேட்டோடு வரேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.